ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய பட்ஜெட் குறித்து பல்வேறு தகவல்களையும் கருத்துகளையும் பகிர்ந்து கொண்ட மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் உடனான கலந்துரையாடலின் மூன்றாம் பாகத்தை கேட்கலாம். இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் சார், ஒரு இலக்குடன் கூடிய திட்டமிட்ட பயணம், அதற்கான எல்லா ஒரு திட்டமிடலும் வந்து சரியா வந்து போடப்பட்டுட்டே வருது அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஜவுளித்துறை மேம்பாட்டுக்காக வந்து தேசிய இழை இயக்கம் செயல்படுத்தப்படும் அப்படின்ற அறிவிப்பை வந்து பார்க்கிறோம். நீங்க முன்பே சொன்னீங்க ஜவுளித்துறைக்கு எந்த அளவுக்கு ஊக்கமளிக்கப்படுது அப்படின்னு. இப்போ இந்த இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா இது சார்ந்த அந்த உற்பத்தியாளர்களுக்கும் கைவினை கலைஞர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றத்தையும் திறன் பயிற்சியும் கொடுக்கும் சார்?
நமக்கு வந்து பொதுவான ஆடை உற்பத்தி என்பது ஒரு பகுதி. ஆனால் இந்த சிறப்பான ஒரு தனித்துவமான கைத்திறன் கொண்டவர்கள் அல்லது வேற வேற பகுதிகளில் இப்படிப்பட்ட ஒரு கலைத்திறமைகள் நிறைந்திருக்கக்கூடியது. இப்போ இதெல்லாம் வந்து வழக்கமான ஒரு ஜவுளித்துறையை விட கூடுதலான ஒரு முக்கியத்துவத்தையும் வருவாயையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. அப்போ நம்ம வந்து என்ன கவனத்தில் செலுத்துகிறோன்னா, இந்த மாதிரியான ஒரு ஜவுளித்துறைக்கு பொதுவான ஒரு முதலீடு, அதற்கான தேவைப்படக்கூடிய பயிற்சி, அதற்கு தேவைப்படக்கூடிய கட்டுமான வசதிகள், இது எல்லாம் ஒரு பக்கம் பண்ணுறோம். அதே சமயத்தில் நாம் அவங்களுடைய ஒரு உற்பத்தி திறனை நாம் வந்து பயிற்சியின் மூலமாக மேம்படுத்துகிறோம். அப்போ இயல்பாகவே அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ரொம்ப அதிகமாக தெரியாத, ஆனால் உண்மையாகவே இப்போ உதாரணமாக டசர் சில்க்னு ஒன்று சொல்கிறோம், அல்லது வந்து காஷ்மீரி ஷால்னு சொல்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து மிக ஒரு அரிய பொருட்களாக உற்பத்தி செய்வதே ஒரு அரிய திறமைகளாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து நாம் இன்னைக்கு அதெல்லாம் நம்ம கவனம் செலுத்துகிறோம். அப்போ என்னாகும், வழக்கமான ஜவுளி உற்பத்தியின் வாயிலாக கிடைக்கக்கூடிய வருவாயை விட இவையெல்லாம் வந்து கூடுதலான நிதி வருவாயை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இந்த ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு அதை கூட இதுல சேர்த்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இதுலேயே ஒரு அஞ்சாறு திட்டங்களை வந்து சேர்த்துருக்குறாங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் ஒருமிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கவனம் ஒன்று நமக்கு வந்து கிடைக்குது. அப்போ என்ன நடக்கும், அந்த மாதிரியான ஆர்டிசன்ஸ்க்கு ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்குது, அந்த மாதிரியான ஆர்டிசன்ஸ்க்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. அவங்க வந்து தங்களுடைய தொழிலை விட்டு விட்டு வேறெங்கும் போகாமல் இதையே தொடர்ச்சியாக வந்து வேலை செய்வதற்கும் அதன் வாயிலாகவே அவர்களுக்கு வந்து வருமானத்தை ஈட்டுவதற்குமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போ அந்த பொருளாதார நிலைத்தன்மை என்பது அந்த தொழிலுக்கே கிடைக்குது. அப்போ அந்த தொழில் வந்து வேற வேற பகுதிகளில் இப்போவே கிளஸ்டர்ஸாக இருக்கு. அந்த கிளஸ்டர்ஸே வந்து அந்த தொழில் அழிந்து விடாமல், அந்த கைவினை திறன் அழிந்து விடாமல் காக்கப்படும். அதன் மூலமாக அவர்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும், அதன் மூலமாக வருவாய் உருவாக்கப்படும். இது எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து இந்த மாதிரியான ஜவுளித்துறை என்பது ஒரு ட்ரெடிஷ்னல் செக்டார். அந்த ட்ரெடிஷ்னல் செக்டாருக்கு ஒரு புதிய முகத்தை வந்து கொடுக்குறாங்க. அது வந்து அதுக்கு ஒரு பெரிய புஷ் ஒன்று கொடுக்குறாங்க. இன்னைக்கு அதுக்கான ஒரு தேவை ஒன்று இருக்குது சர்வதேச அளவில். அந்த தேவையை மனத்தில் கொண்டு தான் இந்த மாதிரியான முயற்சியில் வந்து அரசாங்கம் இறங்கியிருக்கிறது.
நிச்சயமா சார், இந்திய ஜவுளிகளுக்கு வந்து எங்கேயுமே வரவேற்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். இன்னொரு விஷயத்தை வந்து பார்க்கிறோம் சார். நாடு முழுவதும் ஏழு அதிவேக ரயில் வழித்தடங்கள் ஏற்படுத்தப்படும் அப்படின்ற அறிவிப்பு.
இதுல வந்து ரொம்ப சிறப்பா என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம சென்னைக்கு வந்து ரெண்டு அதிவேக வழித்தடங்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான் சொல்லலாம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா இதுவும் நீங்க குறிப்பிடுற மாதிரி ஒரு தொடர்ச்சியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு கிளஸ்டர் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஒரு தொழில் உற்பத்தியை பெருக்கும், ஒரு வேலை வாய்ப்பை பெருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். இதை பத்தி உங்களுடைய பார்வை சார்?
ஏற்கனவே நம்ம இதை வந்து இதனுடைய பலனை வந்து ரொம்ப அழகாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் வந்தே பாரத்.
வந்தே பாரத் மூலமா
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோயம்புத்தூர் காலையில் கிளம்பினோம்னா போய் மத்தியானத்தில் அங்கே ஏதோ ஒரு மீட்டிங்கோ இல்லை அங்கே ஏதோ ஒரு வாங்குறதுக்கு கொள்கிற விஷயங்களோ முடிச்சுட்டு வாங்கிட்டு சாயங்காலம் மேலே கிளம்பி திருப்பி சென்னைக்கு வந்து சேர்ந்துடலாம். இதே மாதிரி தென் மாவட்டங்கள் ஆ இல்லை எனக்கெல்லாம் வந்து காத்தால ஏன்னா மத்தியானம் வந்து திருநெல்வேலி போயிட முடியுன்றது என்னால் நம்பவே முடியல.
சார், திருநெல்வேலி, நாகர்கோவில்.
ஆனால் இன்றைக்கி வந்து அது நடக்குது. ஆக்சுவலாக தூரம் என்பது ஒரு பெரிய பொருட்டல்ல.
ஆம்.
உங்களுக்கு வந்து அதுவும் வந்து விரைவாக நம்மால் செல்ல முடியும், விரைவாக நம்மால் வந்து நம்முடைய பணிகளை மேற்கொள்ள முடியும். நம்முடைய இந்தியாவில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்லக்கூடியது என்னென்னா, அஸ்வினி வைஷ்ணவ் என்ற மிக திறமையான ஒருவர் தான் நம்முடைய ரயில்வே துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு வந்து சர்வதேச நாடுகள் எல்லாம் எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு புதிய ரயில் திட்டங்கள், வழிமுறைகள், அது எப்படி அதை பண்ணுறாங்கன்னா அவ்வளவு தூரம் அவருக்கு வந்து தொழில்நுட்ப ரீதியாகவே தெரியும். அப்போது அவர் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறார் என்றால் இது வந்து இப்படி ஏன் வந்து இந்த மாதிரி இருக்கிறது, ஏன் இதெல்லாம் வந்து நம்மால் மேம்படுத்த முடியவில்லை, என்ன மேம்படுத்துவதற்கு எது தடையாக இருக்கிறது, அதை உடனடியாக கலைந்து நம்ம அரசாங்கத்திடமிருந்து அனுமதி பெற்று அதை சரி செய்ய வேண்டும், அவ்வளோதான். அப்போ என்ன, இன்னைக்கு வந்து மிக வேகமாக ரயில் செல்ல வேண்டும் என்றால் தடையாக இருப்பது என்ன? பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய போக்குவரத்தோ அல்லது வந்து விலங்கினங்களுடைய போக்குவரத்தோ அதை வந்து பாதிக்கும். அதை தடுப்பதற்கு என்ன வழிமுறை? இப்போ கவச்சுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ டனல்ஸ், இப்போ யானைகள் வந்து நீங்கள் குறுக்கிடுகிறது, அதனால் வந்து மரணங்கள் ஏற்படுகிறது, வேண்டாம், அதுக்கு என்ன பண்ணலாம், டனல்ஸ் அமைக்க முடியும், அதுக்கு வந்து சுற்றி இருக்கக்கூடிய வேலிகள் அமைக்க முடியும்,
அதே மாதிரி பாலங்கள் சார், நம்மளே வந்து பார்க்குறோம். இங்கேருந்து வந்து நம்ம இப்போ தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய அந்த வழியில பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பாலங்கள், உயர்மட்ட பாலங்கள் கட்டப்பட்டிருக்கு, கீழே தோண்டி அந்த மாதிரி பாலங்களும் கட்டப்பட்டிருக்கு.
பாலங்கள்.
இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வளர்ச்சியை முன்னோக்கி தான் வந்து இந்த ரயில்வே துறையை வந்து வழி நடத்திட்டு போறாருன்றது புரியுது.
ஆமாம், அவருக்கு தொழில்நுட்ப ரீதியாக உலக நாடுகள் எங்கும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த தொழில்நுட்பம் ஏன் நம்மிடம் வரவில்லை? இது ஜெர்மனியில் இருக்கிறது, இது ஜப்பானில் இருக்கிறது, இது வந்து ஜெர்மனியில் வந்து இதை வந்து இவ்வளவு சிறப்பாக செயல்படுத்துகிறார்களே, ஏன் நம்மால் செய்ய முடியவில்லை? ஒன்றுமில்லை, அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய நிறுவனத்திடம் போய் அங்கே போய் ஒரு ரயிலையே வாங்கிட்டு வந்துடுறார். வாங்கிட்டு வந்துட்டு அந்த ரயிலை வந்து இந்தியாவில் வந்து முழுசாக பரிசோதனை செய்து இங்கே ஐசிஎஃப் கோச் ஃபேக்டரியில் தான் வந்து பல ரயில்கள் வந்து இங்கே தான் தயாராகின்றன.
ஆமா, இப்ப படுக்கை வசதியோட கூடிய வந்தே பாரத் ரயில்.
வந்து இதில் வந்து எவையெல்லாம் தடையாக இருக்கின்றன என்பதையும் அவர் வந்து கண்டுபிடித்து விடுகிறார். அப்போ அந்த துறையில் அந்த தடைகளை நீக்கிவிட்டால் உங்களுக்கு ஏன் ரயில் வந்து வேகமாக போகாது? அப்போ நீங்கள் இந்த தேசிய அளவிலான வழித்தடங்கள் என்பவை மிக விரைவாக நம்மை ஒரு இடத்துல நான் நினச்சி கொண்டே இருப்பேன், நம்ம வந்து ஒரு காலத்துல முப்பத்தி ஆறு மணி நேரம் பயணம் செய்து டெல்லி சென்ற காலமெல்லாம் இன்றைக்கு மலை ஏறி விட்டது. அப்போது பாம்பே சென்ற போது இது மாதிரிலாம் வந்து பல நாட்கள் பயணம் செய்ததெல்லாம் இனி முடிந்து விட்டது. அப்போது இவ்வளவு விரைவாக நாம் பயணம் செய்கிறோமோ அவ்வளவு விரைவாக நம்முடைய வேலைகளை முடித்துக் கொள்ள முடிகிறது. நம்முடைய நாட்களை நாம் வந்து சுருக்கமாக பயன்படுத்துகிறோம். அப்போ நம்முடைய உற்பத்தி சக்தி அதிகமாகிறது. நாம் வந்து மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கு போதிய ஒரு நேரம் கிடைக்கிறது. அப்போ இதையெல்லாம் சாத்தியப்படுத்துவது தான் இந்த மாதிரியான வழித்தடங்கள். அப்போ இந்த வழித்தடங்கள் வந்து என்ன செய்கின்றன? எல்லா இடத்துலையும் நம்முடைய உற்பத்தியை அதிகப்படுத்துகிறது. அது மிக வேகமாக செல்கிறது, அதற்கு தேவைப்படக்கூடிய வசதிகளை வந்து உருவாக்கி கொடுக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இதனால் கிடைக்கக்கூடிய பயன் மக்களுக்கு என்ன? இதனால் கிடைக்கக்கூடிய பயன் தொழிலதிபர்களுக்கு என்ன? இதனால் கிடைக்கக்கூடிய பயன் சரக்கு போக்குவரத்துக்கு என்ன ஏற்படுகிறது? இவையெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டால் நாம் அடையக்கூடிய பலன் என்பது மிக மிக அதிகமாக இருக்கும். அப்போது மனித உற்பத்தி சக்தியை அதிகப்படுத்துவதற்கும் அவருடைய நேரத்தை மிச்சப்படுத்தி அவர்களை கூடுதலாக உழைக்க வைப்பதற்குமான ஒரு பெரிய இடத்தை ரயில்வே வந்து உருவாக்கி தந்து கொண்டிருக்கு. அதற்கு தான் இந்த முறை ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள்
ஆமா, அந்த துறையோட மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படும்னு அமைச்சர் சொல்லியிருந்தார்.
சொல்லியிருக்காங்க. அவர் அதை வந்து இன்னும் மிக திறனாக திட்டமிடுகிறார், மிக திறமையாக அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. இன்னும் சில மாதங்கள்லையோ அல்லது ஆண்டுகள்லையோ நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய எழும்பூர் ரயில் நிலையமும் சரி, ஸ்ரீரங்கம் ரயில் நிலையமாகட்டும், இது எல்லாவற்றையும் புதுப்பிப்பதற்கான பெரிய முயற்சியை இறங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரயில் நிலையங்களை மேம்படுத்துவது என்பது பயனாளிகளை வந்து அதுக்கு சௌரியமாக்குறது,
அதாவது அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்குவரத்து
போக்குவரத்து. அப்போ அதை வந்து எவ்வளோ தூரம் எஃபெக்டிவாக மாற்றுறது அப்படிங்கிறது தான் ஒன்று. இந்த நிதிய ஒதுக்கீடுகள் என்பவை அந்த மாதிரியான ஒரு நிதி ஒதுக்கீடுகளாக தான் நம்ம பார்க்கிறோம்.
நிச்சயமா சார். நீங்க இங்க வந்து போக்குவரத்தை பத்தி சொல்லிட்டீங்க, எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு. இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த நகரங்களுடைய கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியாயிருக்கு. இதை எப்படி பார்க்கலாம் சார்? அதாவது அந்த நகரங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பரவலான வளர்ச்சியை பார்க்கணுன்றதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு திட்டமா எப்படி பார்க்கலாம் சார்?
அந்த நகரங்கள் வளர்ந்து விட்டனம்மா.
அது
இன்னைக்கு உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு திருப்பூர், திருச்சி இந்த மாதிரியான ஒரு இரண்டாம் நிலை அல்லது மூன்றாம் நிலை, இன்னும் நீங்கள் அதை விட சின்னதான ஒரு பகுதிகளுக்கெல்லாம் போனீங்கன்னா, எப்படி நாம் வந்து ஒரு பெருநகரங்களில் வளர்ச்சியை பார்க்கிறோமோ அதற்கு இணையான வளர்ச்சிகள் அங்கே வந்துவிட்டன. வேலைவாய்ப்புகள் வந்துவிட்டன, தொழில் நிறுவனங்கள் வந்துவிட்டன, உற்பத்தி நிலையங்கள் இருக்கின்றன, ஃபேக்டரிஸ் பெரிய அளவுகள் வந்துவிட்டன. அப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த ஊர் வந்து வளருது. அந்த ஊர் வளர்ந்தாலும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர மாட்டேங்குது. அந்த ஊரில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன? நீங்கள் பாலங்கள் தேவைப்படுகின்றன, அந்த இடத்துல சாலைகள் தேவைப்படுகின்றன, உங்களுடைய அத்தனை விதமான ஒரு சாலை பணிகள் தேவைப்படுகின்றன, கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் தேவைப்படுகின்றன, இவை எல்லாமே தேவைப்படுகின்றன. அப்போது அந்த கட்டுமானங்கள் அந்த சிறுநகரங்கள் வளர்ந்த வேகத்துக்கு நடைபெறவில்லை. மூன்றாம் நிலை நகரங்களும் வளர்ந்திருக்கின்றன.
ஆனால் அதற்கு இணையாக அந்த கட்டுமான வசதிகள் வளர வேண்டும். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், அப்போ அங்கே போய் நம்ம வாழ போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு சப்போஸ் வெளிநாட்டில் படித்த ஒருத்தர் வந்து அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான தொழில் நிறுவனம் ஏதோ ஒரு இரண்டாம் நிலை நகரத்தில் இருக்கிறது. ஆனால் அவரால் அங்கே போய் வசிக்க முடியாது. ஏனென்றால் அவர் திருப்பியும் வந்து எனக்கு இங்கேருந்து போயிட்டு வரதுக்கான வசதியே அங்கே இல்லை, எனக்கு தேவையான அங்கே இருக்கக்கூடிய வாழ்வதற்கான வசதிகள் அங்கே இல்லை அப்படின்னா யோசிக்கும் போது என்ன ஆகுது, அவர் திருப்பியும் ஒரு பெருநகரத்தில் இருந்து கொண்டு தான் அங்கே போய் தன்னுடைய பணிகளை ஆற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. இனிமே கொண்டு அந்த மாதிரி சூழ்நிலை தேவையில்லை. அப்போது அந்த நகரத்துக்கு தேவையான உள்கட்டுமானம் என்ன, அந்த நகரத்துக்கு தேவையான வசதிகள் என்ன, அந்த நகரத்தை எப்படி இன்னும் வந்து புனருத்தாரணம் செய்து மேம்படுத்துவது, அதில் நாம் கவனம் செலுத்தினோம்னால் இனிமேற்கொண்டு இந்த முதல் நிலை நகரங்கள், இரண்டாம் நிலை நகரங்கள், மூன்றாம் நிலை நகரங்கள் என்ற பாகுபாடு கூட படிப்படியாக கலைந்து அது வந்து அந்த இடத்துல வந்து எல்லா இடங்களும் வாழத்தகுந்தனவாக, எல்லா இடங்களிலும் எல்லா விதமான வசதிகளும் கிடைப்பனவாக மாறும்பொழுது இயல்பாகவே வளர்ச்சி என்பது அந்த நிலையிலிருந்தும் கூட வந்து மிகப்பெரிய அளவில். இப்போ ஒரு காலத்தில் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, ஹைதராபாதோ பூனாவோ அப்படிலாம் இருந்ததே கிடையாது. பூனா பற்றி எனக்கு தெரியும். நகரம் வந்து ரொம்ப அமைதியாக ஒன்றுமே இல்லாமல் சாதாரணமான ஒரு மகாராஷ்டிராவினுடைய ஒரு கலாச்சார மையம் என்றே அந்த நகரம் சொல்லப்பட்டது. ஆனால் பின்னாடி வந்து ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வந்து அங்கே பெருமளவு தங்களுடைய நிறுவனங்களை உருவாக்க தொடங்கின. படிப்படியாக அந்த நகரம் அப்படியே பளிச்சென்று உயர்ந்து விட்டது. இன்றைக்கு நீங்கள் ஒரு பூனாவை வந்து ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுகள்லாம் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி அக்கௌண்ட்ஸ்காரங்க தான் அங்கே போய் இருப்பாங்க. அங்கே மிலிட்ரி அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் அங்கே இருக்கும். இன்றைக்கி ஐடி தான் அங்கே ஃப்ளரிஷ் ஆகி மொத்த பகுதியுமே வந்து இன்றைக்கி மிக உயர்ந்த ஒரு நிலைக்கு போய் நிலத்தினுடைய விலை அவ்வளோ தூரம் அதிகமாகி அங்கே போய் வாழ்வதே இன்றைக்கி வந்து ஒரு பாம்பேக்கு இணையான ஒரு இடத்த வந்து இன்றைக்கி அந்த இடம் அடைஞ்சிருக்கிறது. அப்போது பல சிறுநகரங்கள் என்று கருதப்படுபவை சிறுநகரங்களாக இன்றைக்கு தோற்றம் கொண்டிருக்கலாம். ஆனால் அவை அப்படிப்பட்டவை அல்ல. அவை தங்களை வந்து ஏற்கனவே வளர்த்து கொண்டு விட்டன. அந்த வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய உள்கட்டுமானத்தை அரசாங்கம் செய்து தர வேண்டும். அதைத்தான் இந்த திட்டங்கள் வந்து செய்ய போகின்றன.
நிச்சயமா சார், அனைவருக்குமான வளர்ச்சியை வந்து உருவாக்கணுன்றது தான் அரசனுடைய இலக்கு. அதனுடைய ஒரு பகுதியை இதை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுதொழில் வளர்ச்சிக்கான நிதியம் வந்து ஏற்படுத்தப்படும் அப்படின்ற அறிவிப்பு அந்த சிறுதொழில் முனைவோருக்கு எந்த அளவுக்கு ஊக்கமளிக்கும் சார்?
எம்எஸ்எம்இ எல்லா சிறு நிறுவனங்கள் தான் வந்து ஸ்கில்டு அன்ஸ்கில்டு லேபர்ஸ் எல்லாருக்கும் அவங்க தான் வந்து மிகப்பெரிய வேலைவாய்ப்பை உருவாக்கி தராங்க. அவர்களுக்கு எவ்வளவு செய்தாலும் தகும், தேவை அவர்களுக்கான ஒரு ஒத்துழைப்பு என்பது தேவை. நிதி ஒதுக்கீடு ரீதியாகவும் சரி, அதே மாதிரி வங்கி கடன்கள் ரீதியாகவும் சரி, அவர்களுடைய பல்வேறு திட்டங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஆதாரமாக இருப்பதும் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் தான். இந்த தொலைநோக்கு பார்வையோடு தான் பல சிறு தொழில்களுக்கு அவர்கள் வந்து அரசாங்கம் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக பல்வேறு விதமான உதவிகளை செய்து வருகின்றன. குறிப்பாக கடன் உதவிகள் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிகமாக தேவைப்படுகிறது. அவர்கள் வாங்கக்கூடிய கடனுக்கு குறைந்த வட்டி வேணும். அவங்க வாங்கக்கூடிய கடனை திருப்பி செலுத்தும் போது கூடுதல் கால அவகாசம் தேவை. ஏனென்றால் அந்த இடத்துல வளர்ச்சி வந்து கண்டிப்பாக வந்துவிடும். அதை விட அது வந்து ஏற்படுத்தி தரக்கூடிய வேலை வாய்ப்பு என்பது மிக அவசியமாக இருக்கிறது. அப்போது நம்ம வந்து ஒரு ஹோல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ளே இவங்க தான் வந்து பெருந்தொழில்களை விட இந்த குறுந்தொழில்களும் சிறு தொழில்களும் தான் வந்து மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கு, வேலையை வழங்கி கொண்டிருக்கிறது, பொருளாதாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு அரசாங்கம் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்கான ஒரு முயற்சி. இந்த அரசாங்கம் வந்து பல ஆண்டுகளாக எம்எஸ்எம்இ துறைக்கு நிறைய வந்து வேற வேற விதமான சலுகைகளை வழங்கி, உதவிகளை வழங்கி, மானியங்களை வழங்கி காப்பாற்றி வந்திருக்கிறது. இந்த ஆண்டும் அதை செய்திருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறைக்கு வந்து நிறைய ஊக்கம் அளிக்கப்பட்டு வருது. கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகள்லாம் வந்து நடத்தப்பட்டு வருது. அந்த வகையில் கேலோ இந்தியா இயக்கம் தொடங்கப்படும் அப்படின்ற அந்த அறிவிப்பு விளையாட்டுத்துறைக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும், இன்னும் நிறைய பேர் பதக்கங்களை வெல்வாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கா சார்?
நிச்சயமா. ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து நம்மகிட்ட காமன்வெல்த் கேம்ஸ் நடக்க போகுது. முப்பத்தி அஞ்சுல ஒலிம்பிக்ஸே நடக்க போகுது. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னிலேருந்து நீங்க ஆரம்பிச்சாதான் நாம வந்து மிக தரமான இவங்களை வந்து நம்மளால உருவாக்க முடியும். அப்போ நாம எப்படி உருவாக்க போறோம், எப்படி அவங்கள வந்து மேலே கொண்டு வர போறோம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அவங்கள கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம இன்னிலேருந்தே நாம பயிற்சி கொடுத்தாகணும். புதிய இளம் திறமையாளர்களை நாம வந்து கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த விஷயத்தை செய்வதற்கான ஒரு முயற்சி தான் இந்த திட்டம்.
அகில இந்திய ஆயுர்வேத மையங்கள் ஏற்படுத்தப்படும் அப்படின்ற அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய மருந்து அந்த மருத்துவ முறைக்கு எந்த அளவுக்கு ஊக்கம் அளிக்கும் சார்?
ஏற்கனவே நீங்க வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடு கடந்த பத்தாண்டுகளில் ஆயுஷ் மருத்துவமனைகள், குறிப்பாக இந்த மாதிரி உள்நாட்டு மருத்துவ முறைகளை வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் வந்து பல திட்டங்களை சொல்கிறார்கள், மருந்துகளை பெருமளவு உற்பத்தி செய்கிறார்கள். அதற்கான ஒரு மருத்துவமனைகளும் சரி, அதற்கான ஒரு வாய்ப்புகளும் வந்து உருவாக்கி தரப்படுகின்றன. அதில் வந்து ஒரு கூடுதல் கவனத்தை இன்னைக்கு இந்த திட்டத்தின் வாயிலாக நீங்கள் மருத்துவமனைகளை உருவாக்குறதோ, அதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு உள்கட்டுமானத்தை உருவாக்கி தருவது, இது எல்லாமே வந்து இந்த திட்டம் செய்யப்போகிறது. நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தை கைவிடவில்லை, நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தின் தேவைகளை எல்லா இடங்களையும் கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்போ அது வந்து மக்களிடம் நம்பிக்கை ஏற்படுத்தும். மக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு மருத்துவ முறைகளை எடுத்து பயன்படுத்தி பார்ப்போம், தங்களுக்கான குணநலன்களும் நலன்களும் உருவாகும் என்று நம்பும்போது, ஒன்று நம்ம அந்த இடத்துல தேவைப்படக்கூடிய போதுமான மருத்துவர்களை உருவாக்குகிறோம், அந்த மருத்துவமனைக்கான கட்டமைப்பை உருவாக்குகிறோம், மருந்துகளை உருவாக்குகிறோம். இது எல்லாமே ஒருங்கிணைந்தது தானே. இப்போ இந்த ஆயுஷ் மருத்துவமனைகள் என்று சொன்னாலும் அது வந்து ஒரு ஈகோ சிஸ்டத்தை உருவாக்குது. அந்த ஈகோ சிஸ்டம் தான் அதில் முக்கியம். அப்போ என்ன ஆகுது, நம்ம துணிச்சலாக நம்ம வந்து இந்த மாதிரி மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று இன்னும் பலர் அதற்குள்ள வந்து சேருவார்கள். அதனுடைய பலனை நிச்சயமாக அனுபவிப்பார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன்.
நமது பாரம்பரிய மருத்துவ முறைக்கும் பட்ஜெட்ல முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறத நம்மளால நல்லா புரிஞ்சுக்க முடியுது சார். தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம் பட்ஜெட் குறித்து. நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் அடுத்த பாகத்தை நாளை கேட்கலாம்.